ஓம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. கச்சிட்டணிமுலை தைச்சிட்டுருவிய மச்சக்கொடி மதன் மலராலும் கச்சை கலைமதி நச்சு கடலிடை அச்சப்படையொழு மதனாலும் பிச்சுற்றி வழுளமெய்ச்சு தளர்வது சொச்சத்தரமலையினிதான பிச்சி புதுமலர் வைச்சு சொருகிய செச்சை தொடையது தரவேனும் பச்சை திருவுமை இச்சித் தருளிய கச்சி பதிதனிலுறைவோனே. பச்சை திருவுமை இச்சித் தருளிய கச்சி பதிதனில் உறைவோனே. பற்றி பணிபவர் குற்றப் பகை கட உற்று பொறவல கதிர்வேலா. பற்றி பணிபவர் குற்றப் பகை கெட உற்று பொறவல கதிர்வேலா. இச்சித்தழகிய கொச்சை குரமகள் மெச்சி தழுவிய திருமார்பா. இச்சித்தழகிய கொச்சை குரமகள் மெச்சி தழுவிய திருமார்பா. எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. பிச்சி புதுமலர் வைச்சு சொருகிய செச்சை தொடையது தரவேணும். எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா.